கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் 2 நாளாகமம் 27 அதன் 6வது வசனம். யோதாம் தன் வழிகளை தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நேராக்கினதினால் பலப்பட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய நாமத்தினாலே இந்த யோதாம் அந்த உசியாவுக்கு பிறகு தன்னுடைய தகப்பன் ஸ்தானத்திலே ராஜாவாக நியமிக்கப்படும் பொழுது அவனுக்கு 16 வயது. இந்த வயதை நாம் உலக பிரகாரமாக பார்ப்போம் என்றால் ஒரு எந்த காரியத்தையும் யோசிக்காமல் செய்கிற ஒரு எதையும் செய்ய வேண்டும் என்கிற துடிப்புள்ள ஒரு வயது. ஆனால் அந்த வயதிலும் தன்னுடைய வழிகளை கர்த்தராகிய தேவனுடைய சமூகத்திலே தேவனுடைய வார்த்தையின்படி பிரமாணத்தின்படி அவன் நேராக்கி கொள்ளுகிறவனாய் காணப்பட்டான். அந்த வயதிலே தன்னுடைய வழிகளை தாறுமாறாக்கி தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ தன்னுடைய மனதிலே நினைத்ததெல்லாவற்றையும் அவன் செய்ய அனுபவிக்க முற்படவில்லை. காரணம், அந்த சரியான வயதிலே தன்னுடைய வழிகளை நேராக்கி கொள்ள அவன் தேவ கரத்திலே தன்னை விட்டு கொடுத்தபடியினாலே தான் வேதம் சொல்லுகிறது அவன் பலப்பட்டான் என்று சொல்லப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற நல்ல காலங்களை, சரியான நேரங்களை நாம் விட்டுவிடாதபடி, இழந்து விடாதபடி, அந்த நேரங்களிலே நம்முடைய வாழ்வை வேத வசனத்தின்படி நேராக்கி கொண்டு வேத வசனத்தின்படி நம்முடைய வாழ்வை சீர்படுத்தி கொண்டு நாம் தேவனுக்கு முன்பாக வாழ்வோம் என்றால் நம்முடைய வாழ்வையும் கர்த்தர் பலப்பட செய்கிற தேவனாய் காணப்படுவார். இங்கே வேதம் சொல்லுகிறது, தாவீது நாளுக்கு நாள் பலப்படுத்தப்பட்டு கொண்டே வருகிறான். அதோ சவுலோ நாளுக்கு நாள் பலவீனப்பட்டு கொண்டே வருகிறான். காரணம் என்ன? ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் என்ன? தாவீது தேவனை எப்பொழுதும் தனக்கு முன்பாக வைத்து தேவனையே நோக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறான். சவுலோ தேவனுடைய பிரமாணங்களை விட்டுவிட்டு தேவனுடைய கிரியைகள் அவன் வாழ்க்கையில் வெளிப்படக்கூடாதபடி தன் மனதில் தோன்றினபடியே நடந்து நாளுக்கு நாள் அவன் கீழாக போய்கொண்டிருப்பதை நாம் காண முடிகிறது. இந்த நாட்களிலே நமக்கு கொடுக்கப்படுகிறதானே இந்த நல்ல காலங்களை நாம் விளையாடாதபடி அந்த இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொல்லும்போது கர்த்தர் சொல்லுவார், அவர்கள் சாப்பிட்டு எழுந்து விளையாட ஆரம்பித்தார்கள் என்று. ஆம், தேவனுடைய பிள்ளையே, இது விளையாட வேண்டிய காலங்கள் அல்ல.
இது ஏதோ ஒன்றை நம்முடைய மனதில் தோன்றினதை செய்கிற காலங்கள் அல்ல. தேவ பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் தேவ சித்தத்தின்படி நம்முடைய வழிகளை நம்மை சீர்படுத்தி வேத வசனத்தின்படி வாழ்வை நேராக்கி கொள்ள வேண்டிய நேரம். எதற்காக என்றால், வரப்போகிற தேவ சித்தத்தின் பயங்கரமான எழுப்புதல் நாட்களிலே நாம் பலப்பட்டவர்களாய் தேவ பலனோடு கூட தேவனுக்காக பயன்படுகிற பாத்திரங்களாய் விளங்க ஆண்டவராகிய தேவன் இந்நாட்களிலே வீணான அமை காரியங்களுக்கு, விளையாட்டான காரியங்களுக்கு, அமை கரிசனையற்ற புரோச்சனமற்ற காரியங்களுக்கு நாம் இடமில்லாதபடி நம்மை ஆண்டவருக்குள் பலப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்திலே ஒவ்வொரு நாளும் நம்முடைய வழிகளை ஆராய்ந்து அதை சரிப்படுத்தி நேர்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி செய்யும் பொழுது ஆண்டவராகிய தேவன் நம்மை பலப்படச் செய்கிறார். நீதிமொழிகள் 4 வாசிக்கும் போது உன் கால் நடைகளை சீர்தூக்கிப்பார், உன் வழிகள் நேராக கடவது என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவருடைய நாமத்தினாலே இன்றைக்கு நம்முடைய பாதைகள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய செயல்கள் வேத வசனத்தின்படி நேராக்கப்பட்டதாய் இருக்கட்டும். நாளுக்கு நாள் பலப்படவும், நாளுக்கு நாள் விருத்தி அடையவும், நாளுக்கு நாள் ஆசீர்வதிக்கப்படவும் அது ஏதுவாயிருக்கும். கர்த்தரில் தன்னை பலப்படுத்தி கொண்டு, கர்த்தரில் தன்னை திடப்படுத்தி கொண்டு தன்னுடைய வழிகளை யார் நேராக்குகிறார்களோ அவர்கள் பூமியிலே பலத்திருக்கும்படியாய் வாழ்ந்திருக்கும்படியாய் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால் அவர்களை கர்த்தர் நிரப்புவார். நம்முடைய வாழ்வும் இந்த யோதாமுடைய வாழ்வைப் போல இருக்கட்டும். வழிகளை நேராக்குவோம், கர்த்தரால் பலப்படுத்தப்படுவோம். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் தகப்பனே. கர்த்தருடைய கிருபையும் கர்த்தருடைய இரக்கமும் எங்களை தாங்கி நடத்தி வருகிறது. கர்த்தாவே, யோதாம் தன்னுடைய அரசாட்சி நாட்களிலே வாலிபனாக அரசாட்சியை துவங்குகிறான். அவன் விளையாட முடியும், எப்படியோ மனதிலே தோன்றின எத்தனையோ தேவனுக்கு பிரியமற்ற காரியங்களை செய்திருக்க முடியும். ஆனால் ஆண்டவரை அதை அப்படி செய்வேன் என்றால் பிற்காலங்களிலே நான் பலவீனப்பட்டு பலட்சியமாகி ஒன்றுமில்லாமல் போவதற்கு ஏதுவாகும் என்பதை அறிந்து கொண்ட யோதாம் அந்த வாலிப நாட்களிலேயே தன்னுடைய வழிகளை வேத வசனத்திற்கு நேராக்கி தேவனுக்கு நேராக்கி கொள்ளுகிறான். கர்த்தர் அவனை பலப்படுத்துகிறீர், அவனுக்காக பெரிய பெரிய காரியங்களை செய்கிறீர். தகப்பனே, இக்காலங்களிலே நாங்கள் வீணராகவும் வீணான காரியங்களை விளையாட்டிற்காக செய்கிறவர்களாகவும் இராதபடி எங்கள் வழிகளை வாழ்க்கையின் பகுதிகளிலே ஆண்டவரை கர்த்தருக்கு பிரியமான அமையப்படி வேத வசனத்தை கொண்டு நேராக்கி கொண்டு கர்த்தரை நோக்கி நாங்கள் தொடர்ந்து முன்னேற உதவி செய்யும். நாங்களும் வர வர பலப்பட, வர வர விருத்தியடைய, வர வர மேன்மையடைய இந்த வழிகளை நேராக்கின யோதாமை போல எங்களை கர்த்தர் நடத்தும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம், இறங்குகிறபடியாய் ஸ்தோத்திரம், நடத்துகிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.